ஹாய் வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி அதே மாதிரி ஒரு சூப்பரான Tata four nought seven original சேஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் கோச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது, வண்டியோட டீட்டெயிலையுமே ஃபுல்லாக உங்களால் கேட்க முடியும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கரூர் பாடிங்க. கரூரில் ரீபால்வெல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினலு, பேக் ரெண்டு புதுசு, ஃப்ரண்ட்டு ரெண்டு வந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரெண்டு ரேடியலு ரெண்டு சாதாரண அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நாலு டயருமே புது டயரு. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசியன் பெயிண்டிங்கில் மதுரையில் வந்து ரீபால்பிள் பண்ணி ரீபெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்களே சிம்பிளும் போட்டிருக்கிறாங்க ஏசியன் பெயிண்ட்டுன்றத. அதே மாதிரி வண்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா கீழே ஃப்ளோர் ஃப்ளோராக இருக்கட்டும், சீட்டாக இருக்கட்டும், அப்பல்சராக இருக்கட்டும், எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டே ஓனரில் இருக்குது. ஸோ அதனால் பக்காவாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். வண்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்குன்னா வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுன்னா எல்லா வேலையும் பார்த்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். உண்மையிலுமே அப்படி தாங்க இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக இருந்தது. அப்பல்சர் நீங்கள் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அதே வண்டியில் இன்ஜின் வேலை எந்த வேலையும் கிடையாதுன்னா எல்லாமே தரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வண்டிக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா டிவி கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் நாலு சப் ஊஃபர் கொடுத்துருக்குறாங்க. சரௌண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குன்னா சப்புமே ஜேபிஎல்ல தானே போட்டிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மா நாலாவது மாதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாவது மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாவது மாதமும் முடியுதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். உங்களுக்கு இந்த வண்டி லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. ரெண்டே ஓனர் தான். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. வண்டி ஓனர் வண்டியோட ரேட் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி ஒன்று அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது.